அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். எந்த ஒரு தூதரும் அல்லாஹுவின் விருப்பமின்றி எந்த அற்புதத்தையும் கொண்டு வர முடியாது. திருக்குர்ஆன் அர்-ரஅத் 13வது அத்தியாயம் 38வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆன்மீகத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றக்கூடிய பல போலி ஆன்மீகவாதிகள் தாங்கள் அற்புதங்கள் நிகழ்த்துவதாக கூறி வருகின்றனர். அன்பானவர்களே, அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர்களாகவே இருந்தாலும் அல்லாஹுவின் விருப்பமில்லாமல் அவர்களால் எந்த ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்த முடியாது என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய தெளிவான கருத்து. இவ்வாறிருக்க போலி ஆன்மீகவாதிகளால் எவ்வாறு அற்புதங்களை நிகழ்த்த முடியும்? அவை அற்புதமா அல்லது தந்திரமா என்பதை கூட பிரித்து அறிய முடியாத பாமர மக்கள் அவர்களை நம்பி ஏமாறக்கூடிய அவல நிலையை பார்க்கின்றோம். குறிப்பாக பெண்கள் அவர்களிடம் தங்கள் கற்பையும் இழக்கக்கூடிய அவல நிலைகளையெல்லாம் பார்த்தும் படித்தும் கேள்விப்பட்டும் வருகின்றோம். எனவே நபிமார்களாகவே இருந்தாலும் கூட அற்புதங்களை நிகழ்த்த வேண்டுமென்றால் அல்லாஹுவின் அனுமதி வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த ஏமாற்றங்கள் தவிர்க்கப்படும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.